அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகளாரின் பொன்மொழிகள். எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் தெரிந்துதான் எதையும் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த நபிகளாரின் பொன்மொழிகள் ஒரு அற்புதமான மொழிகளாக இருக்கின்றது. அதாவது ஒரு பெண் தன் கணவனின் வீட்டிற்கும், கணவன் வீட்டிற்கென்றால் மாமியார் வீடு, மாமியார் வீட்டிற்கும் அவனது குழந்தைகளுக்கும் பொறுப்பாளியாவாள். அவர்களை பராமரித்த விதம் குறித்து அவள் விசாரிக்கப்படுவாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது ஹதீஸின் சுருக்கம். அறிவிப்பாளர் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் பதிவாகியுள்ளது. இதில் நாம் என்ன காணுகின்றோம் என்றால், இந்த ஹதீஸில் சில மருமகள்கள் மாமியாரை உளுந்து உளுந்து கவனிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், அல்ஹம்துலில்லா. சில மருமகள்கள் மாமியார் வீட்டை கவனிக்காதவர்களும் இருக்கின்றார்கள். இதை தான் இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகின்றது. இன்ஷா அல்லாஹ் மாமியாரை பராமரிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போமாக என்று இந்த ஹதீஸின் மூலியமாக தெரிந்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.